சனிப்பெயர்ச்சி பலன்கள். மகர ராசி. திடமான மனநிலை கொண்ட மகர ராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் எண்ணற்ற துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்திருப்பீர்கள். ஏழரை சனி காலம் உங்களை அப்படி ஆட்டி படைத்திருக்கும். தொழிலில் பிரச்சனை, பிற்போக்கான சூழ்நிலை வந்து கொண்டே இருந்திருக்கும். உங்களின் முயற்சிகள் பல கைகூடாமல் போயிருக்கும். இதனால் பொருளாதார இழப்பையும் சந்தித்திருப்பீர்கள். குடும்பத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கூட தள்ளி போயிருக்கலாம். பலருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருந்திருக்கும். அதே நேரம் மற்ற கிரகங்களின் பலத்தாலும் ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தியாலும் சிலர் நன்மையும் அடைந்திருக்கலாம். மொத்தத்தில் கடந்த இரண்டரை ஆண்டு காலம் கடுமையான முயற்சிக்கு தகுந்த கூலி கிடைக்க ஆரம்பித்திருக்கும். ஆனாலும் கஷ்டங்கள் நீடித்திருக்கும். இந்த நிலையில்தான் இப்பொழுது சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடமான மீனத்திற்கு செல்கிறார். இது மிகவும் சிறப்பான இடம். இத்தோடு ஏழரை சனி காலம் உங்களுக்கு முடிவடைகிறது. இனி உங்கள் வாழ்வில் வசந்த காலம்தான். எண்ணிய அனைத்தும் நிறைவேறும். வரவுகளெல்லாம் நல்லபடியாக இருந்து கொண்டே இருக்கும். காரிய அனுகூலம் ஏற்படும். வியாபாரம் உள்பட எல்லா தொழில்களிலும் பின்தங்கிய நிலை மாறி முன்னேற்றத்தை காணலாம். குடும்பத்தில் நல்ல அனுகூலங்கள் ஏற்படும். தடை தடைப்பட்ட திருமணங்கள் கைகூடும். புதிய வீடு மனை வாங்கலாம். கோச்சார் அடிப்படையில் பலன்களை கணிக்கும் போது மற்ற முக்கியமான கிரகங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் குரு பகவான் உங்களுக்கு ஐந்து ஏழாம் இடத்து பார்வைகளால் தற்போது நன்மை தந்து கொண்டிருக்கிறார். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் ஆறாம் இடம் செல்கிறார். இது சுமாரான இடம் என்றாலும் அவருடைய ஒன்பதாம் இடத்து பார்வையால் நன்மை தருவார். அதாவது குரு பகவான் தற்போது ஐந்தாம் இடத்திலிருந்து நன்மை தருகிறார். அதோ அதோடு ஐந்து ஏழாம் இடத்து பார்வையால் நன்மை தருகிறார். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஆறாம் இடம் செல்கிறார். இது சுமாரான இடம் என்றாலும் அவருடைய ஒன்பதாம் இடத்து பார்வையால் நன்மை கிடைக்கும். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னெண்டு இருபத்தைந்து வரை கும் குரு பகவான் அதிசாரம் பெற்று உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் செல்கிறார். அதுவும் சிறப்பான இடம். அந்த ஏழாம் இடத்துக்கு சென்ற பிறகும் உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை தருவார். அதிசாரம் முடிந்த பிறகு அவரது பார்வையால் நன்மை கிடைக்கும். மொத்தத்தில் இது சிறப்பான காலம். அதாவது ஏழரை சனி முடிந்தவுடன் நீங்கள் பல்வேறு நன்மைகளை பெறலாம். அதில் குரு பகவானும் பக்கபலமாக என்று உங்களுக்கு நன்மை தருவார். இதை பயன்படுத்துவது பயன்படுத்தி முன்னேறுவது உங்கள் கையில். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் ராகுவுக்கும் கேதுவுக்கும் அர்ச்சனை செய்யுங்கள். அதாவது காலபைரவரை வழிபடுங்கள். பத்திரகாளி அம்மனுக்கு செவ்வரளி மாலை அணிவித்து வணங்கலாம். எலுமிச்சம்பழ விளக்கை ஏற்றலாம். கணவனை இழந்த பெண்களுக்கு பிரதிபலனை பார்க்காமல் உதவி செய்யுங்கள். இதனால் உங்களுக்கு நன்மைகள் தடையின்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.